அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அன்றாடம் நம்முடைய வேலைகள் எந்த ஒரு தடையுமின்றி இலகுவாக நடைபெற நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான அமலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம தவறாமல் பின்பற்றி வந்தாலே அன்றாடம் நம்முடைய காரியங்கள், நம்முடைய வேலைகள் எந்த ஒரு தடையுமின்றி நம்ம நினச்ச காரியங்கள், நம்ம நினைத்த விஷயங்கள் அது அப்படியே நடக்கும். ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச விஷயங்கள் அப்படியே கரெக்டாக நடந்துடும். ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற விஷயம் நடக்காது. நமக்கு இன்றைக்கி இந்தந்த வேலை நடந்தால் நல்லாயிருக்கும், இந்தந்த வேலை முடியணும், இந்தந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு சில வேலைகள் இருக்கும். ஒரு சில நேரத்தில் நம்ம நினைக்கிற வேலைகள் நினைக்கிற நேரத்தில் அது முடியாது. அது ஏதாவது ஒரு தடங்கல் ஏற்பட்டுட்ருக்கும், இல்லாட்டி அது தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய நினச்ச விஷயம் நினச்ச நேரத்தில் நடக்கலை அப்படின்னா நமக்கும் வந்து தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படும். என்ன நம்ம நினச்ச விஷயம் நமக்கு இப்படி நடக்கலையே அப்படின்னு நமக்கு மனசில் கஷ்டங்கள் ஏற்படும். இந்த மாதிரிலாம் எதுவும் ஏற்படாமல் நம்ம நினச்ச விஷயங்கள், நினைத்த காரியங்கள் தடையின்றி நடைபெற, நம்ம நினச்ச வேலைகள் கரெக்டாக நமக்கு நடக்கணும் அப்படின்னா தினமும் இந்த ஒரு அமலை சரியாக பின்பற்றி வாங்க. அது என்ன அமல் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது salawath ஓதுவது. நம்ம salawath ஓதுவதனால நமக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஒரு முறை நபியின் மீது salawath ஓதுனாலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பத்து முறை அருள் புரிகிறான், நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், நம்முடைய பதவிகளை உயர்த்துகிறான். இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது நாம் salawath ஓதுவதனால. இந்த ஒரு சலவாத்தை Fajr தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் நீங்கள் தினமும் நூறு முறை ஓதிவாங்க. நமக்கு அன்றாடம் நடைபெறக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தடையின்றி மிக இலகுவாக நடைபெறும். எந்த ஒரு தடையும் இருக்காது. நம்ம நினச்ச விஷயம் நினச்ச நேரத்தில் கரெக்டாக நடக்கும். அந்த ஒரு சிறப்பான salawath என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் குல்லமா தகரஹு தாக்கிரீன் வ குல்லமா ஷஹா அன்ஹுல் காஃபிலூன் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் குல்லமா தகரஹு தாக்கிரீன் வ குல்லமா ஷஹா அன்ஹுல் காஃபிலூன் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தை தினமும் Fajr தொழுகைக்கு பிறகு நூறு முறை ஓதிவாங்க. நமக்கு அன்றாடம் நடைபெறக்கூடிய வேலைகள் மிக இலகுவாக நடைபெறும். எந்த ஒரு தடையுமின்றி நம்ம நினைத்த காரியங்கள் நமக்கு நினைச்சபடி நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான சலவாத்துகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.